அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata. இன்றைக்கி வந்து நம்மளோட ராசி கலாட்டாவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளை துணியில் வந்து இது போல் டீ கரை பட்டுருச்சுன்னா அந்த டீ கரை பட்ட தடமே தெரியாது, எப்படி அந்த கரையை எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வீடியோவும் இருக்குது. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டிப் நம்பர் 1, அது என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்க நம்மளோட ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும், நம்ம அவங்க வந்து இது போல் ஷர்ட்லாம் வந்து போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, காலரில் மட்டும் ஏன் தான் படுது, ஏன் தான் எதுக்கு தான் படுதுன்னு தெரியாது, அவ்வளோ அழுக்கு வந்து பட்டு போயிருக்கும். அந்த மாதிரி அழுக்கு ஆகக்கூடாதுன்னா அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இது போல் டால்கம் பவுடரை போட்டு நல்லா அந்த காலரில் வந்து தேய்ச்சி கொடுத்துட்டாங்கன்னா அந்த நம்ம பாடியிலேருந்து வர எண்ணெய் அந்த காரணமாக தான் வந்து அந்த காலரில் வந்து வந்து என்ன ஆகுதுன்னா அழுக்கு படியுது. நம்ம வந்து நம்ம பவுடர் டால்கம் பவுடர் வந்து கொட்டி விடுறதுனால அந்த இடத்துல வந்து மறுபடியும் வந்து எண்ணெய் கரை வந்து படியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2 என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து அதிகமான துணிங்க வந்து காய வச்சுருக்கோம். அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிளிப்பு பத்தலை. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நம்ம இது போல் ஹேர் கிளிப்பை கூட நம்ம இன்ஸ்டண்ட்டாக துணி காய வைக்கிற கிளிப்பாக கூட யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் இது போல் பிரியாணிலாம் சாப்பிட்டோம்னா பிரியாணி பாக்ஸ் வந்து கிடக்கும். இந்த மாதிரி நம்ம ரவுண்டு பாக்ஸை வந்து எப்படி சூப்பராக ஒரு ஆர்கனைஸ்டாக மாற்ற போகிறோம் அப்படின்னா, இது போல் ஒரு வாட்டர் can, juice water கேனை வந்து நம்ம வச்சுட்டு நல்லா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஃபஸ்ட்டு ஒரு பிரியாணி பாக்ஸு, அதுக்கப்புறம் வாட்டர் can நடுவில், அப்புறம் மறுபடியும் ஒரு பிரியாணி பாக்ஸை வச்சு நல்லா டைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி ஒட்டி விட்டிங்கன்னா வந்து அது மறுபடியும் வந்து கீழே வந்து கண்டுக்கிட்டு விழவே விழாது. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து என்னத்தை வேணாலும் நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், நான் கீழே வந்து ஃபுல்லாக குழந்தைங்களோட சிரப் பாட்டில், மேலே வந்து பார்த்திங்கன்னா ஹெட்செட்டு, தைலம், மாத்திரை, அதுக்கப்புறம் செல்லு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு கிச்சனில் கூட இது போல் குட்டி குட்டி மசால் டப்பாலாம் இருக்கும்ல, பெப்பர் டப்பா, உப்பு டப்பா, நெய் டப்பா, அதெல்லாம் கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். மேலே பார்த்திங்கன்னா ஸ்பூனு, உட்டன் ஸ்பூனு, பீட்ரு, இது போல் எல்லாத்தையும் வந்து நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த மசாலா ஐட்டம்லாம் கொட்டி வைப்போம் பார்த்திங்களா, மஞ்சள் தூள், சோட்டா மாவு, கடுகு, மிளகு, சீரகம், அது மாதிரி நம்ம கொட்டி வைக்கிற தாளிக்கிற ஐட்டம் கொட்டி வைக்கிற டப்பா கூட இது போல் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி நம்ம கிச்சனில் கேஸ் பக்கத்துலேயே வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அப்படி இல்லைனா லிப்ஸ்டிக், ஐலைனர், அதுக்கப்புறம் ஐலேஷு, இது போல் நம்மளுடைய சின்ன சின்ன பியூட்டி ஆக்சசரிஸ் கூட, நம்மளோட நெயில் பாலிஷ், அதுக்கப்புறம் இது போல் சீப்பு, எண்ணெய், பவுட்ரு எல்லாத்தையும் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜ் மேலே கூட வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 4 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா, ஃப்ரீசரில் பார்த்திங்கன்னா இது போல் ஐஸ் வந்து அப்படியே கட்டிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, கீழே வந்து இது போல் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் வந்து என்னத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன்னா, வேஸ்ட்டான கிழிஞ்சி போன பட்டன் ஃபைலை தான் வந்து நான் இது போல் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்களும் வேண்டாம், உங்ககிட்ட கிழிஞ்சி போன பட்டன் ஃபைல் இருந்துச்சுன்னா இது போல் கட் பண்ணி போட்டுக்கோங்க. மறுபடியும் வந்து இது போல் ஐஸ் ஆகக்கூடாதுன்னா நம்ம வந்து கொஞ்சமாக தூள் உப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நல்லாவே அந்த ஃப்ரீசர் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கலாம்.
நம்ம இது மேலே பண்ணுறதுனால நம்ம ஃப்ரீசரில் வந்து மறுபடியும் வந்து என்ன ஆகாது, ஃப்ரீஸ் வந்து ஓவராகாது, அதாவது ஐஸ் கட்டி வந்து ஓவராக ஆகாது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இது போல் வந்து ஒரு அந்த பட்டன் ஃபைலோட அந்த பிளாஸ்டிக் வந்து போட்டு வைக்கிறதுனால நம்ம டக்குன்னு அந்த ஐஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்ககிட்ட பட்டன் ஃபைல் இல்லைன்னா துணி கடையிலலாம் ஒரு பிளாஸ்டிக் கவர் கொடுப்பாங்கல்ல, அதை கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். வாங்க டிப் நம்பர் 5 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் பச்சை மிளகா வாங்கி வச்சுருந்து ரொம்ப நாள் அழுகாமல் இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா, பச்சை மிளகால வந்து நம்ம எந்த டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அந்த டப்பாவில் வந்து கீழே வந்து ஃபஸ்ட்டு பேப்பர், நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, நம்ம பச்சை மிளகா வந்து காம்பை வந்து கட் பண்ணிடணும். காம்பு தனியாக பச்சை மிளகா தனியாக பிரிச்சிடணும். நெக்ஸ்ட்டு மூணாவது ஸ்டெப் என்னென்னா, நம்ம வந்து அதில் வந்து இந்த டூத் பிக்கு, இது போல் ஐஸ்கிரீம் குச்சி எதுனா ஒன்று வந்து நம்ம போட்டு வச்சோம்னா அந்த உட்டன் ஐட்டம்ஸு அது வந்து நல்லாவே அந்த உட்டு வந்து என்ன பண்ணணும்னா நல்லா ஈரத்தை அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்ம பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாமே எவ்வளோ நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது மாதிரி பண்ணுறதுனால பச்சை மிளகா பழுக்க கூட செய்யாது. நெக்ஸ்ட்டு டிப் நம்பர் 6 என்னென்னு பார்க்கலாமா? நம்மளுடைய பட்டு சாரியாக இருக்கட்டும், இல்லை நம்ம குழந்தைங்களோட புது ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இது போல் எண்ணெய் கரை பட்டுருச்சுன்னா அப்படியே அசிங்கமாக இருக்கும். அந்த எண்ணெய் கரையை அப்படியே இன்ஸ்டண்ட்டாக எடுக்கணும்னா எப்படின்னா, எண்ணெய் பட்டை வச்சுக்கு நம்ம இது போல் டால்கம் பவுடரை கொட்டிட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா வந்து ரப் பண்ணி கொடுத்தோம்னா முக்கால்வாசி எண்ணெய் வந்து அதுலேயே வந்துடும். இன்னும் உங்களுக்கு வந்து பத்தலை, அந்த பவுட்ரு வந்து அப்படியே அந்த பவுட்ரு ஒட்டிக்கிட்டு இருந்ததுன்னா கொஞ்சமாக ஒன்று ரெண்டு சொட்டு தண்ணியை ஊற்றி நீங்கள் தொடச்சி எடுத்திங்கன்னா அந்த இடத்துல எண்ணெய் ஊற்றிருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றின இடமும் தெரியாது, தடமும் தெரியாது. அப்படியே எப்படி நம்ம போடும்போது இருந்துச்சோ அதே மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் கரை வந்து இருக்கவே இருக்காது. நெக்ஸ்ட் டிப் நம்பர் 7 என்னன்னு பார்க்கலாமா? நம்மளோட ஒயிட் ட்ரெஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கிறதுனால அப்படியே டல்லாக மங்கி போயிடுது. அதுலேயும் யூனிஃபார்ம் சொல்லவே தேவையில்ல. நம்ம குழந்தைங்களோட ஒயிட் யூனிஃபார்மை எப்படி பளிச்சுன்னு மாற்றலாம், அப்படியே புதுசு மாதிரி மாற்றலாம் தான் பார்க்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சுமார் 2 ஜக்கு தண்ணி, அதாவது அந்த ட்ரெஸ் வந்து முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ரெகுலராக எந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் வந்து யூஸ் பண்ணுவோமோ அந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சமாக தூள் உப்பு, நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா, வினிகர் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லாவே கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா வந்து அந்த தண்ணியில் வந்து அந்த ட்ரெஸ் வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக எந்த சோப்பை போட்டு துணி துவைப்போமோ அந்த சோப்பை போட்டு நல்லாவே ஒரு வாட்டி கையில் வந்து ஃபுல்லாகவே ரப் பண்ணி எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு இந்த காலரு, அதுக்கப்புறம் கையில் எல்லா இடத்தையும் இது போல் நம்ம வந்து ரப் பண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அலசி வந்து காய வைக்க வேண்டியது தான். இது மாதிரி பண்ணுறதுனால நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது எந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு, பல பலன்னு ஷைனிங்காக ஒரு மாதிரி மங்கி போன மாதிரி இல்லாமல் சூப்பராக இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வாஷிங் மிஷின்லேயே ஊற்றி விட்டோம்னா அந்த துணிங்க எல்லாமே நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். அந்த துணிங்களில் இருக்க அழுக்கு எல்லாத்தையும் இந்த வந்து வினிகரு, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடாலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால எல்லாமே வந்து அந்த அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம துணிங்களும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் டிப் நம்பர் 8 என்னன்னு பார்க்கலாமா? நம்ம ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி நம்மளோட ஒயிட் ஷர்ட்லாம் இது போல் வந்து டீ கரை பிடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், போகவே போகாது. நம்ம என்ன தான் பண்ணாலும் போகவே போகாது. அதுக்கு வந்து சூப்பராக எப்படி எடுக்கலாம் தான் பார்க்கலாம். டீ கரை பட்ட உடனே வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம அப்படியே வந்து அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பச்சை தண்ணியை வந்து ஊற்றி ஃபஸ்ட்டு அந்த டீயோடைய சாயத்தை எல்லாத்தையும் எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அந்த பச்சை தண்ணியை வந்து 2-3 வாட்டி போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பால் ஃப்ரிட்ஜிலேருந்து காய்ச்சாத பால், பசும்பால் இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க. காய்ச்சாத பால் ஊற்றி நம்ம வந்து அந்த டீ கரை பட்ட இடத்துல வந்து இது போல் வந்து நல்லாவே ஸ்க்ரப் பண்ணி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்க தூள் உப்பு, தண்ணி வந்து கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. அந்த பாலும் அந்த தூள் உப்பும் மட்டும் வச்சு நம்ம ஃபுல்லாகவே வந்து ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து முன்னாடி மட்டும் வந்து ஸ்க்ரப் பண்ணோம்னா அது அந்த அளவுக்கு நமக்கு 100% ரிசல்ட் கொடுக்காது. நம்ம முன்னாடி எந்த அளவுக்கு எஃபர்ட் கொடுக்குறோமோ அதே அளவு வந்து ஷர்ட்டோட பேக் சைடும் நம்ம வந்து கொடுத்தா தான் வந்து ஷர்ட் சும்மா பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு ஆகும். இப்போ பாருங்கள், அந்த ஷர்ட்டில் இருந்த டீ கரை இருந்த இடமே தெரில. ஷர்ட் வந்து நல்லாவே பளிச்சுன்னு இருக்குது. அந்த டீ கரை இருந்த இடமும் தெரியல, தடமும் தெரியல. வாங்க இன்றைக்கி நம்மளோட ராசி கலெக்ஷன்லேருந்து சில அப்டேட்ஸை பார்க்கலாம். இந்த சூப்பரான அனார்கலி பார்த்திங்கன்னா 3 கலரில் அவைலபிளாக இருக்குது. இது ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங். இந்த ஷாலை பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ கிராண்டாக இருக்குது. பிளாக்கு, அதுக்கப்புறம் வந்து ராணி பிங்க்கு, நெக்ஸ்ட்டு வந்து ஒயின் கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா வயலட் கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது வித் ஃப்ரீ டெலிவரி. நெக்ஸ்ட்டு இந்த இன்ஸ்டாகிராம்லாம் ட்ரெண்டிங்காக இருக்கிற இந்த net saree with grand blouse தான். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1600 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இதில் பார்த்திங்கன்னா 4 கலர் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியில் பாருங்கள் எவ்வளோ கிராண்டான பார்ட்ரு வந்து கொடுத்துருக்காங்கன்னு. இந்த ப்ளவுஸோட ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாரீ ப்ளவுஸ் ரெண்டுமே கொடுத்துட்ருக்கோம். ப்ளவுஸில் வந்து அந்தளவுக்கு பீட்ஸ் ஒர்க்லாம் வந்து கொடுத்து ரொம்ப கிராண்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த சூப்பரான சாரீ தான். இந்த கிராண்டான சாரீ பார்த்திங்கன்னா 1750 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். வெளியே வந்து கண்டிப்பாக 2000 ரூபாய்க்கு யாராலையும் கம்மியாக கொடுக்க முடியாது. நம்ம வந்து சூரத்லேருந்து டேரெக்டாக உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுனால நம்ம யாருமே கொடுக்க முடியாத கம்மியான விலைக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸை வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்ஸ்டாகிராம்லேயும் நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸை வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வேணும்னா இன்ஸ்டாகிராமில் ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா தான் பண்ணிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் அஃபிஷியல் சேனலையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்கள் ஷாப்பிங்கை முடிச்சிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Raasi collection official channel link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் போய் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சொல்லியிருந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, எந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதனா டிப்ஸ் தெரிஞ்சாலும் மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேரை சொல்லி அந்த டிப்ஸை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். Thank you for watching. Keep supporting our channel Raasi Galata.